வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். வெளி மாநிலங்களில் இருந்து வந்து புதுச்சேரியில் அறையெடுத்து தங்கி செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டு வந்த மகாராஷ்டிரா மற்றும் தமிழக வாலிபர்களை புதுச்சேரி போலீசார் கைது செய்தனர். அனைத்து அரசு துறைகளிலும் கடந்த 2016ஆம் ஆண்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் அனைவருக்கும் மீண்டும் வேலை வழங்கப்படும் என்ற 2021 ஆண்டு தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு? புதுச்சேரி கல்வித்துறையில் 3 மாதங்களுக்கு மேல் காலியாக உள்ள இயக்குநர் பதவியை உடனடியாக நிரப்பிட வேண்டுமென வலியுறுத்தி துணைநிலை ஆளுநரிடம் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் மனு அளித்தார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி பாஜக சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமை பாஜக தலைவர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். வெளி மாநிலங்களில் இருந்து வந்து புதுச்சேரியில் அறையெடுத்து தங்கி செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டு வந்த மகாராஷ்டிரா மற்றும் தமிழக வாலிபர்களை புதுச்சேரி போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டையை சேர்ந்தவர் கலைவாணி. இவர் கடந்த 2ஆம் தேதி மாரியம்மன் கோயில் பின்புறம் நடைபயிற்சி சென்று கொண்டிருந்தார். அப்போது ஹெல்மெட் அணிந்து வந்த மர்ம நபர் கலைவாணி அணிந்திருந்த 3 சவரன் செயினை பறித்து சென்றார். அதே நேரத்தில் முதலியார்பேட்டை மற்றும் ரெட்டியார் பாளையத்தில் சாலையில் நடந்து சென்ற பெண்களிடமும் அதே ஹெல்மெட் அணிந்த மர்ம நபர் கைவரிசை காட்டினார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். மேலும் செட்டியார்பாளையம், முதலியார்பேட்டை, உருளையன்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள CCTV காட்சிகளையும் போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் ஹெல்மெட் அணிந்து செயின் பறிப்பில் ஈடுபட்ட மர்ம நபரின் இருசக்கர வாகனம் எண் தெரியவந்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் தேடி வந்தனர். இந்த நிலையில் அவர்கள் சென்னையில் பதுங்கியிருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து 3 பேரையும் கைது செய்த போலீசார் புதுச்சேரிக்கு அழைத்து வந்து விசாரணை செய்தனர். அந்த விசாரணையில் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் அமுல் என்பதும் இவர் மீது 30க்கும் மேற்பட்ட செயின் பறிப்பு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரியவந்தது. மேலும் தமிழகத்தில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட அவரை தமிழக போலீசார் கைது செய்து புழல் சிறையில் அடைத்திருந்தனர். கடந்த வாரம் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்த இவர் சிறையில் இருக்கும்போது பழக்கம் ஏற்பட்ட சென்னையை சேர்ந்த ஷாகுல் ஷமீது மற்றும் மூர்த்தி ஆகியோருடன் இணைந்து புதுச்சேரியில் அறையெடுத்து தங்கி செயின் பறிப்பில் ஈடுபட்டு வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து அவர்களிடம் இருந்து 23 கிராம் தங்கச் செயின் மற்றும் திருட்டுக்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள், 3 செல்போன்கள் மற்றும் 55,000 ரொக்கம் ஆகியவைகளை பறிமுதல் செய்த போலீசார் 3 பேரையும் நீதிமன்றத்தில் அவர்களை ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இந்த மாதிரி குற்றவாளிகள் வந்திருக்காங்க. பட் ஆனால் நம்ம வந்து நம்மளோட ரோந்து பணிகள், பிக்கெட் இதை வந்து நம்ம வந்து இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பேர்ட் டு போன வருஷம் ஸ்நாச்சிங் இன்சிடென்ட்ஸ் கம்மியாக தான் நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு மேட்டுப்பாளையம்ல நடந்த சம்பவத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம முந்தா நேற்று அரெஸ்ட் பண்ணியிருந்தோம். அது லோக்கல் வில்லியனூரை சேர்ந்தவர் தான். இந்த கேஸ்லேயும் இவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்து இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்துட்டோம்.
இப்போ அவருக்கு
டோட்டல் கேசஸ் பார்த்தீங்கனாலுமே இவர் தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட கேஸில் ஈடுபட்டிருக்காரு. அதே மாதிரி சதர்ன் ஸ்டேட்ஸில் இவர் வந்து ஆக்டிவாக இருக்கார்.
அவர் எப்போ வராரு, எப்போ போகிறாருன்றதெல்லாம் அது தெரியலல்ல சார். எவ்வளோ நாள் இங்கே இருக்கார்?
இங்கே 29ஆம் தேதி வந்திருக்காரு.
ஓ, அவ்வளோ நாள் வந்து அவர் வந்து இப்போது அதை இது பண்ணுறாரு.
வந்துட்டு ஆமாம், 29ஆம் தேதி வந்துட்டு 2ஆம் தேதி ஒரு இன்சிடென்ட்ல ஈடுபடுறாரு. 4ஆம் தேதி திருப்பி வந்து இன்னொரு ஒரு இன்சிடென்ட் பண்ணுறதுக்காக வராரு. அப்போ நம்ம வந்து இங்கே
இப்போ தனியாகவே எல்லாமே ஆப்ரேட் பண்ணுறாரு அந்த அமுல்.
ஆமாம், தனியாக தான் இருப்பார்.
தனியாக பண்ணுறாரு. சரி, இப்போ அந்த
இவர் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுட்டு போகிறாரு சென்னை. அதுக்கு அந்த வண்டியை திருப்பி எடுத்து திருப்பி குற்ற செயலில் ஈடுபடுறதுக்காக வராரு.
A1 மட்டும் வராரு தனியாக. அதுக்கப்புறம் இவரை பிடிச்சதுக்கு தான் மீதி ரெண்டு பேரும் நம்ம பிடிக்கிறோம்.
மீதி 2 பேரும் நம்ம
அந்த
சார், இப்போ நம்ம முதலியார்பேட்டை ரெட்டியார்பாளையம் இவர் தான் பண்ணியிருக்காரு. அப்போ லாஸ்பேட்டை யார் பண்ணியிருக்காங்கன்னு ஏதாவது தெரிஞ்சிருக்குமா
அதை விசாரிச்சுட்டு இருக்கோம். அதுலேயும் கூடிய சீக்கிரம் குற்றவாளிகளை கைது செய்வோம்.
சார்? இப்போ மர்டர் கேஸு, அந்த மாதிரியான திருட்டு கேஸு, கொள்ளை வழக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பதிவேற்றம் பண்ணுறது கிடையாது. இப்போ சாதாரண ஒரு சின்ன ஒரு 50 கிராம்.
இல்லை, அதில் வந்து என்னென்னா இப்போ சர்வரில் கொஞ்சம் இஷ்யூ இருக்குது.
சரி, இல்லை மோஸ்ட்லி மர்டர் கேஸு இந்த மாதிரி தெஃப்ட் கேஸ்லாம் ஆக்சுவலி அதில் நீங்கள் பதிவேற்றம் பண்ணுறதே கிடையாது.
நம்ம போலீஸ் சிசிடிவி சர்வர் இல்லை, அது அந்த சிங்க் ஆகுறது வந்து கொஞ்சம் டைம் டிலே இருக்குது. இப்போ நம்ம ஆன்லைனில் கன்வெர்ட் ஆகணும்.
ஓகே,
கூடிய சீக்கிரத்தில் அந்த இஷ்யூ ரெக்டிஃபை ஆகும்.
சரி
சார், இப்போ ஃபெஸ்டிவல் டைம் ஆரம்பிச்சிச்சு எல்லாம்.
ஃபோர்ஸ் வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஆல்ரெடி இருக்கிற ரோந்து பண்ணி இல்லாமல் மார்க்கெட் ஏரியா, அதே மாதிரி வந்து கொஞ்சம் extra CCTV, watch tower, pickets, அதே மாதிரி நைட் பேட்ரோலிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் கமாண்டோஸ் 4 வண்டியில் நம்ம வந்து ERSS vehicle வந்து நம்ம கண்டினியூஸாக வந்து ரோந்து பணியில் ஈடுபடுத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஜாயிண்ட் பேட்ரோலிங், IRBN இவங்களையும் நம்ம ஈடுபடுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அவேர்னஸ் ஏற்படுத்துகிற மாதிரி வந்து கொஞ்சம் மார்க்கெட் ஏரியாவில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், பிக் பாக்கெட் அந்த ஒரு awareness, cyber crime plus normal குற்றங்கள், அதை வந்து மக்கள் எங்கே வந்து அதிகமாக வராங்களோ அந்த இடத்துல வந்து அதுக்கான ஸ்பீக்கர் சிஸ்டமும் நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், ஆப்ரேஷன் திருசூலம் பண்ணீங்க. பண்ணி ஒன் வீக்குள்ளே தொடர்ந்து ஒரு 3 or 4 5 murders நடந்துருச்சு. ஸோ எதனால் இது வந்து நம்ம வந்து ஸ்பெஷல் பிரான்ச் போலீஸ் யாரும் பார்க்கலையா? இல்லை அவங்க ஒழுங்காக கண்காணிச்சு நம்மளுக்கு எந்த தகவலும் சொல்லலையா? இல்லை என்ன ஃபால்ட் இது?
இல்லை, நம்ம வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கோம், க்ளோஸாக மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ ரீசெண்ட் இதில் பார்த்தீங்கன்னா 2-3 வந்து ஒரு இன்ஸ்டன்ட் சடன் ப்ரொவகேஷன் மாதிரி சிலது இருந்தது. சிலது வந்து ஃபேமிலி டிஸ்பியூட் இருந்துச்சு. அதை நம்ம விசாரிச்சுட்டு இருக்கோம். உடனே கைது செஞ்சுட்டோம். வருங்காலத்தில் இது மாதிரி நடக்காமல் தடுக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம்.
சார், அது ஒரு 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 குறிப்பிட்ட டைமில் வந்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடக்கும். அது
நம்ம இப்போ நீங்கள் நம்ம டேட்டா பிரகாரம் பார்த்தனாலும் இப்போ கடைசி 5 வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து மர்டர் வந்து கம்மியாக தான் நடந்திருக்கு. இந்த வருஷத்தில் இது வரைக்கும் 17,
ஆனால் 4 டேஸ்.
ஃபோன் பண்ணின்னு
இல்லை, அதுதான் விசாரிச்சுட்டு இருக்கோம்.
4 4 நாளில் 3.
இது வந்து சிலது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சடன் ப்ரொவகேஷன், நான் சொல்கிற மாதிரி சிலர் வந்து ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே குடிச்சிட்டு ஒரு இன்சிடெண்ட்டாக இருக்குது, அந்த மாதிரி நடந்திருக்கு. அதை தடுக்கிறதுக்காக.
அனைத்து அரசு துறைகளிலும் கடந்த 2016ஆம் ஆண்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் அனைவருக்கும் மீண்டும் வேலை வழங்கப்படும் என்ற 2021 ஆண்டு தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு? கடந்த 2023-25 சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிப்பு செய்த பணி நீக்கம் செய்யப்பட்ட PWD, KVK, அன்னை தெரசா செவிலியர் கல்லூரி, சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை மற்றும் ஏனைய துறைகளில் வாரிசு வேலை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்களே உள்ளது. அரசு சொன்ன எந்த வாக்குறுதியும் இதுவரை நிறைவேற்றாமல் வழக்கு விசாரணை போன்ற காரணம் சொல்லி காலம் கடத்தி வரும் புதுச்சேரி அரசை விரைவில் காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சுதேசி மில் அருகில் நடைபெற்றது. புதுச்சேரி கல்வித்துறையில் 3 மாதங்களுக்கு மேல் காலியாக உள்ள இயக்குநர் பதவியை உடனடியாக நிரப்பிட வேண்டுமென வலியுறுத்தி துணைநிலை ஆளுநரிடம் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் மனு அளித்தார். புதுச்சேரி கல்வித்துறையில் இயக்குநரை உடனடியாக நியமிக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் கவர்னர் கைலாசநாதனிடம் மனு அளித்தார். அவர் அளித்த மனுவில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் 5 லட்சத்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். மத்திய அரசின் பல்வேறு கல்வி திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்பட்டு அதற்கான நிதி கோப்புகளை உரிய காலத்தில் அனுப்புவதும், மத்திய அரசின் நிதியை பயன்படுத்திய பிறகு பள்ளிகளில் ஆய்வுகள் என பல்வேறு பணிகள் இணை இயக்குனர், துணை இயக்குனர் உள்ளிட்ட அதிகாரிகள் செய்து வருகின்றனர். இந்த அதிகாரிகளின் செயல்பாடுகளை கண்காணிக்கவும் ஒரு இயக்குனர் அவசியமாக உள்ளது. இயக்குநராக இருந்த பிரியதர்ஷினி பணி உயர்வு பெற்று சென்றதை அடுத்து இதுவரை தனி இயக்குனர் நியமிக்கப்படாமல் உள்ளது. இதனால் கல்வித்துறையில் செயல்பாடுகள் பாதிப்பை ஏற்படுத்தும். இதனை கருத்தில் கொண்டு உடனடியாக இயக்குநரை நியமிக்க வேண்டும். காரைக்கால் மாவட்டத்தில் கல்வித்துறை சார்ந்த தேர்வுகள், CBSE பாடத்திட்டம் போன்றவற்றை கண்காணிப்பதற்கான செயல்பாடுகளை துரிதப்படுத்த வேண்டும். மேலும் விவசாயிகளுக்கு உரத்தட்டுப்பாடு உள்ளது. இவற்றை போக்க அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. புதுச்சேரி மாநில கட்டிடக்கலை AITUC சங்கத்தின் சார்பாக வருகின்ற தீபாவளி பண்டிகைக்கு வழங்கப்படுகின்ற உதவித்தொகையை ரூபாய் 6000 உயர்த்தி வழங்கிட வேண்டும். கட்டிட மற்றும் கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொழிலாளர் நல உறுப்பினர்கள் போடப்படாமல் நலவாரியம் முடங்கி கிடக்கிறது. எனவே உடனடியாக போர்டு மெம்பர்களை நியமிக்க வேண்டும். AITUC சங்கத்தை சார்ந்தவர்களை போர்டு உறுப்பினராக நியமித்திட வேண்டும். நல வாரியத்தில் செயல்படுத்தப்படாமல் இருக்கின்ற நலத்திட்டங்களை உடனடியாக அமலாக்கிட வேண்டும் என்பன கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று சட்டமன்றம் முன்பாக போராட்டம் நடத்தப்பட்டது.
சங்கத்தின் மாநில தலைவர் என். விஸ்வநாதன், சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜே. சந்திரசேகரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் AITUC மாநில செயல் தலைவர் அபிஷேகம், மாநில தலைவர் தினேஷ் பொன்னையா, மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம், மாநில பொருளாளர் அந்தோணி ஆகியோர் கலந்து கொண்டு போராட்டத்தை வழிநடத்தினர். புதுவை மாநில கட்டிடக்கலை தொழிலாளர் சங்கத்தின் துணைத் தலைவர்கள் ஞானவேல், பாலன், ராஜகுமாரி, முத்துவேல், கோடீஸ்வரன், செயலாளர்கள் ராமு, அன்பழகன், பாலகிருஷ்ணன், நடராஜன், பிரபு ஆகியோர் இப்போராட்டத்திற்கு முன்னிலை வகித்தனர். பல பகுதிகளில் இருந்து கட்டிட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு போராட்டத்தை சிறப்பித்தார்கள். போராட்டத்தின் இறுதியில் புதுச்சேரி மாநில முதலமைச்சர் அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்து பேசப்பட்டது. முதல்வர் அவர்கள் கோரிக்கை சம்பந்தமாக உடனடி நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்திருக்கிறார்கள். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி பாஜக சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமை பாஜக தலைவர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். புதுச்சேரி பாஜக ராஜ்பவன் தொகுதி மற்றும் ஆறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி இணைந்து நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ முகாம் வாழைக்குளம் செங்கேனியம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. இந்த மாபெரும் மருத்துவ முகாமை பாஜக மாநில தலைவர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். இதில் பொது மருத்துவம், குழந்தைகள் நலன், மகப்பேறு, கர்ப்பப்பை மற்றும் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை, கண் மற்றும் காது மூக்கு தொண்டை பரிசோதனை செய்யப்பட்டு மாத்திரைகளும் மருந்துகளும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த முகாமில் வல்லுநர் பிரிவு மாநில அமைப்பாளர் நாகராஜன், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆனந்த கண்ணன், நகர மாவட்ட பொதுச் செயலாளர் சீனிவாச பெருமாள், மாநில மகளிரணி தலைவி தாமரை செல்வி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மரபணு மாற்று பயிர்களை தடை செய்ய கோரி விவசாயிகள் புதுச்சேரியில் பேரணி நடத்தினார்கள். புதுச்சேரி பிரதேச நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கம், புதுச்சேரி நெல் ஜெயராமன் இயற்கை பல பயிர் சாகுபடியாளர்கள் சங்கம் மற்றும் நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் சார்பில் விவசாயிகள் கண்டன பேரணி AFD சுதேசி மில் அருகே புறப்பட்டது. பேரணி பிரதான வீதிகள் வழியாக ஆளுநர் மாளிகை அருகே நிறைவடைந்தது. மரபணு மாற்று பயிற்சிகளை புதுச்சேரியில் தடை செய்ய வேண்டும், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டமான 100 நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றுவோரை வேளாண்மைக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும், வேளாண் மின் மோட்டார் மற்கும் உதிரி பாகங்களுக்கு GST வரியை நீக்க வேண்டும் என வலியுறுத்தி பேரணி நடத்தினோம் என தெரிவித்தனர். இலங்கை கடற்படையால் காரைக்கால் மீனவர்கள் 17 பேர் படகுடன் கைது. இலங்கை கடற்படை அட்டூழியம்.
காமராஜ், கலைமதி, லக்ஷ்மி காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரிமேடு மீனவ கிராமத்தைச் சேர்ந்த சிவராமன் என்பவருக்கு சொந்தமான மீன்பிடி விசைப்படகில் முருகானந்தம், செல்வகுமார், ராஜேஷ், குணசேகர், ராஜேஷ் ஞானவேல் உள்ளிட்ட காரைக்கால் மற்றும் தமிழக பகுதிகளைச் சேர்ந்த 17 மீனவர்கள் கடந்த 7ஆம் தேதி காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்த கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இன்று அதிகாலை கொடியை கரைக்க தென்கிழக்கு மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது விசைப்படகில் கயிறு மாட்டி படகு பழுதானது வானது. பழுது நீக்கும் பணியை செய்து கொண்டிருந்த பொழுது திடீரென வந்த இலங்கை கடற்படையினர் படகிலிருந்த 17 மீனவர்களை கைது செய்தவுடன் விசைப்படகும் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் விசை படகுகளையும் மீட்டுத்தர வேண்டுமென மத்திய மாநில அரசுகளுக்கு மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த 15 நாட்களுக்கு முன்பு இதே கிராமத்தை சேர்ந்த விசைப்படகும் 12 மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு மாதத்திற்குள்ளாக 29 மீனவர்கள் ஒரே கிராமத்தில் கைது செய்யப்பட்டிருப்பது மீனவர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வழக்கம் போல கச்சத்தீவு கோடிக்கரை பகுதியில் நமது காரை மாவட்டத்தைச் சேர்ந்த மீன்பிடி விசைப்படகு தொழில் செய்வது வழக்கம். அந்த நேரத்தில் தொழில் செய்யும் போது புரப்பலர் இலையில் கயிறு சிக்கியதனால் போட்டு வர முடியவில்லை. அந்த நேரத்தில் இலங்கை சிங்கள கடற்படை அந்த படகினை கைது செய்து அந்த விசைப்படகில் உள்ள 17 நபர்களையும் கைது செய்தனர் அறிகிறோம். இந்த படகினை தகவல் அறிந்தவுடன் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இந்த பேட்டியின் மூலம் தெரியப்படுத்தியிருக்கின்றோம். இதை உடனடியாக புதுச்சேரி ஆளுநர் அவர்களும் புதுச்சேரி முதலமைச்சர் அவர்களும் மத்திய அரசுடன் விரைவாக பேசி இந்த விசைப்படகினையும் அந்த படகில் உள்ள 17 நபர்களையும் உடனடியாக மீட்டு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கடந்த காலங்களில் அந்த பகுதியில் நாங்கள் சிறுதொழில் முதல் நாட்டுப்படகு முதல் இயந்திர படகுகளை தொழில் செய்த பகுதிதான். வழக்கம் போல அந்த பகுதியினை இரு நாட்டு மீனவர்களும் தொழில் செய்ய பேச்சுவார்த்தை மூலம் மத்திய அரசும் மாநில அரசும் விரைவாக பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்லதொரு முடிவினை எடுக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் புதுச்சேரி அரசு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கும் அந்த விசைப்படகிற்கும் 17 நபர்களின் குடும்பத்திற்கும் வாழ்வாதாரத்திற்கு வழியினை இந்த மாநில அரசு செய்யுமாறு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, இப்போ தொடர்ந்து ஒரு 10 நாளில் வந்து ரெண்டாவது.
இலங்கை கடற்பகுதியும் இந்திய கடற்பகுதியும் மிக அருகாமையில் ஒட்டிய கடற்பகுதியாகும். அந்த பகுதியில் வெள்ள நீரோட்டத்தின் சூழ்நிலை காரணமாகவும் இந்த மாதிரி ஒரு மாறி மாறி தொழில் செய்யும் வழக்கம். அந்த நேரத்தில் தான் இந்த மாதிரி இது போன்ற சம்பவங்கள் நடக்கின்றன. மற்றபடி இது வந்து மீன்பிடி தொழில் செய்வதற்கான உள்ள சூழல் உள்ள பகுதிதான். மற்றபடி எந்த ஒரு விரும்பத்தகாத எந்த நிகழ்வும் கிடையாது. மீன்பிடி தொழில் செய்யும் போது திடீரென்று இலங்கை அரசு கைது செய்கின்றனர். இது மத்திய அரசு தான் அந்த அரசுடன் பேச்சுவார்த்தை பண்ணி அந்த கடற்பகுதியில் மீன்பிடி செய்வதற்கு வழிவகை செய்யும் என்று.
மீண்டும் தலைப்பு செய்திகள். வெளி மாநிலங்களில் இருந்து வந்து புதுச்சேரியில் அறையெடுத்து தங்கி செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டு வந்த மகாராஷ்டிரா மற்றும் தமிழக வாலிபர்களை புதுச்சேரி போலீசார் கைது செய்தனர். அனைத்து அரசு துறைகளிலும் கடந்த 2016ஆம் ஆண்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் அனைவருக்கும் மீண்டும் வேலை வழங்கப்படும் என்ற 2021 ஆண்டு தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு? புதுச்சேரி கல்வித்துறையில் 3 மாதங்களுக்கு மேல் காலியாக உள்ள இயக்குனர் பதவியை உடனடியாக நிரப்பிட வேண்டுமென வலியுறுத்தி துணைநிலை ஆளுநரிடம் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் மனு அளித்தார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி பாஜக சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமை பாஜக தலைவர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.